என் பேர் முத்துப்பிரியா. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த நவநாரி பஞ்சாயத்துக்கு. இறந்தது என் கணவர் செல்வானந்தம். அவருக்கு வயசு இருபத்தி ஏழு ஆகுது. எங்களுக்கு கல் திருமணமாகி மூன்றரை வருஷம் ஆச்சு. ரெண்டரை வருஷத்துல ஒரு பையன் இருக்கான். இப்போ என்னன்னா, அவர் கடந்த ஐந்து வருடமா சோள வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாரு. சோள வியாபாரத்துல கடந்த வருடம் ஏற்பட்ட நஷ்டத்தினால ஒரு சில குரூப் வந்து அவரை கடன் தொடர்ந்து டார்ச்சர் பண்ணி இப்போ இந்த நிலைமைக்கு அவரை கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க யாருன்னா, தாளையூத்தை சேர்ந்த ஒரு பவித்ரா ட்ரேடர்ஸ், பவித்ரா ஏஜென்சிஸ்ங்கிற ஒரு குரூப்பு. அவங்க நாலஞ்சு பேர் இருக்காங்க பார்ட்னர்ஸு. அவங்க வந்து முதல் கட்டமாக வந்து ஒரு பைசூல் பேசுகிறாங்க. பேசி பாதி அமௌண்ட்டு ஏற்றுட்டு நாங்களும் வந்து ஒரு மாதத்துக்குள்ள பத்து லட்சமும், அடுத்து ஒரு கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு லட்சமும் கொடுக்குறோம். அப்பவும் வந்து அவங்க தொடர்ந்து த்ரெட்டன் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. நாங்கள் புதுசாக கடை போட்டால் அந்த கடையை வந்து தூக்கிடுவோம், கடையே இருக்காது, ஒய்ஃபை தூக்கிடுவோம், இந்த மாதிரி எல்லாம் பயங்கரமாக மிரட்டியிருக்காங்க. அவர் வந்து சொன்னார், இப்படி நம்ம கடையை போய் நம்ம ஒன்று பண்ணுறோம், அது பண்ண விடாமல் பண்ணிடுவாங்க, நம்ம பணம் கொடுத்துடலாமான்னு ஒரு அஞ்சு லட்ச ரூபா போட்டார். இப்போ கொடுக்க வேண்டியதே கம்மியாக தான் இருக்குது. இதுக்காக ஆள் வச்சு இவர் இந்த அளவுக்கு மிரட்டி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. மதுரையை சேர்ந்த முத்துமாறன், திமுகவை சேர்ந்த முத்துமாறன், இன்னொருத்தர் வந்து மீனவர் அணி செயலாளர் மணிமாறன், இவங்க ரெண்டு பேரும் தான் கடந்த ஒரு மாசம் இவரை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபேமிலி தூக்கிடுவேன், ஒய்ஃபை தூக்கிடுவேன், குழந்தைய தூக்கிடுவேன், இந்த மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. டார்ச்சர் தாங்க முடியாம மட்டும்தான் இவர் இந்த சூசைட் பண்ணியிருக்கிறாரு. இவர் அடுத்து வந்து ராஜபாளையத்தை சேர்ந்த இன்னொருத்தர் வந்து இவருக்கு கொடுக்காத சோளத்தையெல்லாம் கொடுத்தேன்னு சொல்லி எண்பத்தஞ்சு லட்ச ரூபா நீ கொடுக்கணும் அப்படின்னு வந்து எங்கிட்ட வந்து கடையில வந்து போன வாரம் சொன்னாரு. ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கன்னா நீங்க ஏதோ தப்பா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசி அவர் அனுப்பிச்சு வச்சுட்டு அடுத்த நாளே உட்காந்து கணக்கு பார்த்துருக்காங்க. இந்த தகவலே எங்களுக்கே தெரியல. ஆஹ் கணக்கு பார்த்துட்டு ஆஹ் இங்க பக்கத்துல ஒரு ஊருக்கு அவரை வர சொல்லி கார்ல உட்கார வச்சு அடியாட்களை வச்சு மிரட்டி நாற்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு செக்கும் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு செக்கும் வாங்கியிருக்காங்க. இந்த செக் வாங்கின விஷயமே இவர் எங்ககிட்ட சொல்லலை. இந்த இறக்குற அன்னைக்கு ஒரு பத்து மருந்து குடிக்கிறதுல ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அவர் ஃபோன்ல இருந்து ரெக்கார்ட் பண்ணி அவரோட இன்னொரு ஃபோனுக்கே அனுப்பிட்டு மருந்து குடிச்சிருக்காரு. ஆஹ் என்ன அந்த ஃபோன் ரெக்கார்டிங்ல இருந்ததுன்னா, ஆஹ் இப்படி இவங்க இந்த மணிமாறன், இந்த முத்துக்குமார் இவங்கெல்லாம் என்னை தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க இந்த பணத்துக்காக. ஆஹ் ஒருத்தர் முன்னாடி வச்சு பைசூல் பேசி இவங்க வெயிட் பண்ண நான் ரொம்ப டைம் கேட்டேன், இவங்க அந்த டைமு கூட எனக்கு கொடுக்காம ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ரெக்கார்டிங்ல பேசியிருந்தாரு. இன்னொருத்தர் ராஜபாளையத்துல சேர்ந்த இவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த ரெக்கார்ட்ல இருந்தது. நாங்கள் அதை அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் சாயங்காலம் தான் அதை பார்த்துட்டு போய் எஃப்ஐஆர் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். எஃப்ஐஆர் காப்பி போட்டோம்.
இப்போ போலீஸ் வந்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் மூணு பேரை அரெஸ்ட் பண்ணல. மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணணும். இன்னும் அந்த இந்த நா- நாலு பேர் மட்டும்தான் அவர் அந்த வாய்ஸ் ரெக்கார்டில் சொன்னங்காட்டி அதை மட்டும்தான் எஃப்ஐஆர்ல இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நாலு பேர் இல்லாமல் எனக்கு இன்னும் பல பேர் மேல சந்தேகம் இருக்குது. நிறைய பேர்த்துக்கிட்ட செக் இருக்குது. எல்லாத்தையும் எல்லாரும் கவர்மெண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணி அதை வாங்கி தரணும். திரும்ப மேலும் அவங்க எனக்கு இவரே போயிட்டாரு, நீ அந்த செக் இருந்து நான் ஒன்றும் பண்ண போறது இல்லை. இருந்தாலும் அவங்க எல்லாம் வந்து எங்கிட்ட தான் பிரச்சனை பண்ணுவாங்க. அஹ் நான் ஒரு பையனை வச்சுட்டு இதெல்லாம் என்னால் சமாளிக்க முடியாது. ஸோ எனக்கு அந்த செக்கும் வரணும். இவர் இறந்ததுக்கு எனக்கு ஒரு நீதி கே கிடைக்கணும். கவர்மெண்ட் இதுக்கு பார்த்து ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணி தரணும். இது மாதிரி யாருமே இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவு எடுக்காதீங்க. எதா இருந்தாலும் வீட்டில் சொல்லுங்க, மற்றவங்க கிட்ட சொல்றாதீங்க. எல்லாரும் கூட இருந்துட்டே ஏமாத்திடுவாங்க. வீட்டில் சொல்லுங்க முதல்ல.